வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு தியான முறை பகுதி 13. சக்தி வாய்ந்த சூரிய ஒளியை உடலில் கிரகிக்கும் முறை. காலையில் சூரியன் பூமியின் ஒரு புறமிருந்து மற்றொரு பூமியின் பகுதியில் உதிக்கத் தொடங்கும் போது, குறிப்பாக 6 மணி முதல் 7 மணிக்குள் நீங்கள் அதனை நோக்கி தியானமாக கண்களை மூடி அமர்ந்து கொள்ளவும். சூரிய ஒளியின் அபரிதமான நன்மை தரும் கதிர்கள் உங்கள் உடலில் பட்டு தீய சக்திகளை எடுத்துக்கொள்ளும்படி வேண்டுங்கள். உடலில் உள்ள நோய்கள் விலக உறுப்புக்கள், திசுக்கள், செல்கள், மூலக்கூறுகள், நாடி நரம்புகளின் இரத்த ஓட்டம், மின்சார சக்திகள், சுரப்பிகள் சரியாக இயங்க சூரிய பகவானின் சூரிய கதிர்களிடம் வேண்டுங்கள். பின்பு உங்கள் தலை முதல் பாதம் வரை சூரிய ஒளியின் நன்மையான கதிர்கள் உடல் முழுவதும் பரவும் வகையில் நினைக்க வேண்டும். அதை எவ்வாறு செய்வது என நான் கூறுகிறேன். நீங்கள் கண்களை மூடி அமர்ந்த நிலையில் சூரிய ஒளி உங்கள் உடலில் ஏற்கனவே தொட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. பின்பு ஒவ்வொரு உறுப்புகளாக நினையுங்கள். அதாவது சூரிய ஒளி தலையில் உள்ள மூளை முழுவதும் பரவும்படி நினைக்கவும். பின்பு அதேபோல் நெற்றி, புருவமத்தி, கண்கள், காது, நாசி, வாய், நாக்கு, தொண்டை, கழுத்தின் பின்பகுதி, தோள்பட்டை, கை விரல்கள், சுவாச குழாய், உணவுக் குழாய், நுரையீரல், இருதயம், கல்லீரல், பித்த நீர்ப்பை, இரைப்பை, கணையம், சிறுகுடல், சிறுநீரகம், இனப்பெருக்க மண்டலங்கள், சிறுநீர் கழிக்கும் குறி, ஆசனவாய், அப்படியே கீழ் நோக்கி சூரிய ஒளி தொடைகள், கால் முட்டு, கெண்டைக்கால், கணுக்கால், பாதம் வரை பரவும்படி நினையுங்கள். இவ்வாறு நீங்கள் சூரிய ஒளி தியானம் செய்வதால் உடல் உறுப்புக்கள், செல்கள், நாடி நரம்புகள், தசைகள் ஆற்றல் பெறுகிறது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி, சுறுசுறுப்பு உருவாகிறது.
எதிர்மறை சக்திகள் விலகி தெரித்து ஓடுவதால் அனுதினமும் நம்மை வைரஸ்கள் போல் தொற்றிக்கொண்டு பின்தொடரும் கவலைகள் மறைகின்றன, ஆபத்துக்கள் நீங்குகின்றன. சூரிய ஒளி பட்டு பூக்கள் மலர்கின்றன. சூரிய ஒளி இருளை விரட்டி வெளிச்சம் தருகிறது. அவனின் ஆற்றல் பூமியை நம்மையும் மற்ற உயிரினங்களையும் சுறுசுறுப்பாக இயங்கச் செய்கிறது. ஆகவே சூரிய ஒளியை காலை வேளையில் உடலில் படும்படி நான் கூறிய முறைப்படி உறுப்புகளை நினைத்து தியானம் செய்யவும். இதனால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.